ஆயிரக்கணக்கான பணங்கள் மத்தியில் நமக்கு நிறைய விஷயங்களை அங்குள்ள காவல்துறைகள் அதை செய்து கொண்டு வருகிறது. அதுக்கான விசாரணைகளும் போய்க்கொண்டே இருக்கிறது. அத்தனை நடந்து கொண்டிருக்கும் போது சில விஷயங்கள் இப்போது கிடைக்கவில்லை என்றால் அரசியல்வாதிகள் உள்ளே நுழைகிறார்கள். இவர்கள் நுழைவதற்கு இன்னொரு காரணம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தர்மஸ்தாவில் நடக்கின்ற சில விஷயங்களை மறைப்பதற்காக இன்னும் ஒரு ஆறு கேசுகளை உள்ளே இழுக்கிறார்கள். இதை பற்றி விசாரித்தால் அதை பற்றி மக்கள் மறந்து விடுவார்கள். அதை பற்றி உள்ள விசாரணைக்கும் காவல்துறைகள் கொஞ்சம் இழுபறியாக விடலாம். பல சம்பவங்களை நடத்துகிறது தர்மஸ்தாவின் சில விஷயங்களாக இருக்கு. கர்நாடகாவில் முக்கியமாக இந்த ஒரு சம்பவம் பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு சம்பவமாக இப்போது மாறிக்கொண்டே வருகிறது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எத்தனை அரசியல்வாதிகள் பிடிபடுவார்கள், எத்தனை அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் வந்து உள்ளே வருவார்கள் என்பதை நமக்கு சொல்லும் அளவிற்கு இல்லை. நிச்சயமாக உண்மையாக நிறைய விஷயங்கள் இதிலே சொல்லப்படுகிறது. இதை.